இது மக்கள் என்னென்னா பொது சிவில் சட்டம் வந்தால் வந்து இது என்ன முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் நான் வந்து பெண்களை வந்து குறிப்பாக ஒன்றுன்னு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். கல்யாணம், டைவர்ஸு, நிலம், பூர்வீக சொத்து, இது எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு பார்த்தா அந்த சட்டம் எல்லோருக்கும் சமம் தான். அந்த சட்டத்தை அவங்க ஏற்றும் போது எந்த ஒரு எதிர்ப்பும் வரலையே. எந்த ஒரு இஸ்லாமியரும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. தயவுசெய்து அங்கே சிந்திக்கணும். டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆணையும் பொண்ணையும் கூப்பிட்டு கேட்கணும். ஆனால் அப்போ இருக்கிற சர்க்காஜி வந்து என் வாழ்க்கையில் நடந்தது நான் சொல்கிறேன், என் சகோதரிக்கு நடந்தது சொல்கிறேன்.
ம். ம்.
என் சகோதரியை கூப்பிட்டு விசாரிக்க கூட இல்லை. அந்த சர்க்காஜிக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னதால் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் எங்கள் அக்காவுக்கு வந்து விவாகரத்து கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுக்கு எல்லாத்துக்கும் வழிவகுக்கிற மாதிரி இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அந்த முதலமைச்சருக்கு என்னுடைய சல்யூட்டு, பிரைம் மினிஸ்டருக்கு என்னுடைய சல்யூட். நான் வரவேற்கிறேன். எனக்கு முத்தலாக் சட்டம் கொண்டு வந்ததால் எத்தனை பெண்களுடைய வாழ்வாதாரத்தை பிரைம் மினிஸ்டர் காப்பாற்றிக்கிறாருமா. இப்போ இந்த சட்டம் வந்ததால் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது தெரியுங்களா? நான் மக்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த bjp யில் வந்து ஒம்பது வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த ஒரு இஸ்லாமியரும் வந்து என்னை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. இவங்க வந்து நோட்டாக்கு நிகராக பார்த்தவனுங்க இன்னைக்கு வந்து எங்களை பார்த்து அலறானுங்க. இன்னைக்கு உண்மையாலுமே எதிர்கட்சி யாருன்னு பார்ப்போம்னா bjp தான். துணை முதலமைச்சர் வந்து அவங்க பையனை போடாம கூட்டணி கட்சிகள் கேட்டால் மூணு துணை முதலமைச்சரை போடலாம். இருக்கிற மாவட்டத்தை நீங்க பிரிச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இன்னைக்கு பாலத்தை கட்டலாம். எங்க கரண்ட் இல்லையோ அங்க போய் இது பண்ணலாம். மலைவாழ் மக்களுக்கு நல்லது பண்ணலாம். மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அந்த மக்கள் குறைய போய் சட்டமன்றத்தில் வைங்க, அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்தியாவிலேயே முதன் முதலாக உத்தரகாண்டில் பாஜக அரசாங்கம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இதை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
வரவேற்கிறேன். அந்த முதலமைச்சருக்கு என்னுடைய சல்யூட். bjp ஆள்ற மாநிலம், அதாவது புஷ்பர் சிங் தாமின்னு சொல்கிறவர் ஜி, அதுக்கு கட்ஸ் வேணும், நிச்சயமாக கட்ஸ் வேணும். இது மக்கள் என்னென்னா பொது சிவில் சட்டம் வந்தால் வந்து இது என்ன முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லோரையும் அச்சு துரத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும் சிஏ சட்டத்தில் வந்து எந்த அளவு எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ. ஆனால் நான் வந்து பெண்களை வந்து குறிப்பாக ஒன்றுன்னு சொ சொல்லணும்னு விருப்பப்படுறேன். கல்யாணம், டைவர்ஸு, நிலம், பூர்வீக சொத்து, இது எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு பார்த்தா அந்த சட்டம் எல்லோருக்கும் சமம்தான். இதை எதிர்க்கிறவங்களுக்கு வந்து புரியணும்னு வந்து சொல்கிறேன். இதில் நீங்கள் வந்து எந்த இடத்துல போனாலும் வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து போனால் இன்றைக்கி வந்து இஸ்லாமிய ஷரியத்து வேறு சொல்லுது, இன்றைக்கி வந்து இந்தியன் கவர்மெண்ட் ஒன்று தனியாக சொல்லுது. நான் கேட்குறேன், எந்த நாட்டில் இந்த மாதிரி தனித்தனி சட்டம் இருக்குது? One nation one election okay. அதே மாதிரி வந்து என்ன ஒன்றா ஒரே சட்டம்னு சொல்கிறதால அது ஏன் ஒன்றா? இப்போ நான் ஒரு நான் ஒரு ரிசர்ச் பண்ணுறேன்னா அது நான் நான் முதல்ல என்ன பண்ணுவேன், அந்த ரிசர்ச்சை என் வீட்டில் நான் எனக்கு நான் பரிசோதிக்கப்பேன். அதுக்கப்புறம் அது வந்து சக்ஸஸ் ஆனதான் அது வெளியில் கொண்டு வருவேன். இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா இந்த மாநிலத்துடைய தலைவர் வந்து முதலமைச்சர் கொண்டு வந்துக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். இதனால் யாருக்கும் அந்த இடத்துல பார்க்க போனால் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மதத்தை வச்சு அங்கே வந்து எந்த ஒரு பிரிவினை ஏற்படுத்த முடியாது. அந்த இடத்துல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து உதாரணத்துக்கு வந்து அந்த இடத்துல சொல்ல போனீங்கன்னா வந்து இன்றைக்கி லிவிங், இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளரல, இன்றைக்கி கல்யாணமே பண்ணாமல் குடும்பம் நடத்துகிறாங்க. அந்த குடும்பம் நடத்துகிறவங்க வந்து பதிவு பண்ணு அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைய வந்து என்னென்ன என்னன்னா வந்து வந்து அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைய கூட வந்து என்ன சட்டப்பூர்வமான குழந்தைகள் வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் நீ பதிவு பண்ணுன்றாங்க. ஒரு கல்யாணம் பண்ணால் அதை வந்து பதிவு பண்ணு. உன் மதம் எந்த சமூக அந்த அந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் அந்த மத வழிபாட்டிலேயே நீ போய் கல்யாணம் பண்ணிட்டு ஆனால் பதிவு பண்ணு. இதில் என்னஜி தவறு பண்ண முடியும்? இப்போ அந்த ஊரில் வந்து பார்க்க போனால் வந்து இவங்கெல்லாம் வந்து ஆடுறாங்க யூசிசி அந்த சட்டம் கொண்டு வரதால. இப்போ அதனால் வந்து அந்த இது மட்டும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அந்த பர்சன்டேஜை சொல்கிறேன். இந்துக்கள் எண்பத்தி மூணு சதவீதங்கள் இருக்கிறாங்க. இஸ்லாம் வந்து பார்ப்போம்னா பதிமூணு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதம், சிக்கு வந்து பார்ப்போம்னா வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு, கிறிஸ்தவர்கள் போனால் பாயிண்ட் முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ், புத்திசம் போனால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இந்த இடத்துல வந்து பார்க்க போனால் வந்து அவங்கெல்லாம் வந்து போனால் பார்க்கறதுக்கு மொத்தம் வந்து அந்த உடைய ஸ்டேட்டுடைய இது பார்க்க போனீங்கன்னா ஒன்று புள்ளி இருபத்தி மூணு கோடி மக்கள்.
பழங்குடியினர்கள்.
இப்போ நீங்கள் அந்த இடத்துல சொல்லுங்கள், இந்த சட்டம் குறதா வரதால வந்து அங்கே என்ன பாதிப்பு ஏற்படும்? அந்த சட்டத்தை அவங்க ஏற்றும் போது எந்த ஒரு எதிர்ப்பும் வரலையே. எந்த ஒரு இஸ்லாமியரும் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கலை. தயவுசெய்து அங்கே சிந்திக்கணும். கிட்டத்தட்ட வந்து அங்கே போனால் பதினாலு சதவீதம் இஸ்லாமியர்கள் வந்து அதை வந்து வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க.
அங்க இருக்கிற எதிர்கட்சிகளும் இப்போ மக்கள் நலனில் இருக்காங்க போல.
யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த ஒரு மாநிலத்திலையும் வந்து பார்ப்போம்னா இவங்க முஸ்லீம் வச்சு நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி கேளுங்களேன், அவன் வந்து மற்ற ஸ்டேட்டுக்கு போவான். நீங்கள் மற்ற ஸ்டேட்டை சொல்லுங்களேன், தமிழ்நாட்டை வந்து காரணம் காட்டுவான். பதினாலு சதவீத இஸ்லாமியர்கள் வந்து அந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவிக்காமல் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. நான் ஏன் கேட்குறேன்னா, இன்றைக்கி ஒரு வந்து ஒரு ஒரு இஸ் ஒரு இஸ்லாமிய சகோதரி இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து அவங்க கணவரால் கைவிடப்பட்டுறாங்க. கணவரால் கைவிட போனால் அவங்க எங்கே அவங்க அவங்களுடைய அந்த வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரியா அந்த இடத்துல போயிட்டு அந்த அவங்க குழந்தைங்களை வளர்க்கறதுக்காகலாம் வந்து உரிமை கேட்க எங்கேஜி கேட்க முடியும்?
வாழ்வாதாரத்துக்கு அந்த உரிமை கேட்க இப்போ கேட்க முடியாதா? இப்போது கணவர் வீட்டில் இப்போ நம்ம வந்து டிவோர்ஸ் ஆச்சுன்னா அவங்க சைட்ல இருந்து ஒரு இவங்களுக்கான பர்சன்டேஜ் கொடுக்கணும் இல்லைங்களா?
ஜி? அது நிறைய இடத்துல வந்து போனால் பின்பற்றுறது கிடையாது ஜி. இது உண்மை.
ம் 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 ம்
நான் வந்து பாதிக்கப்பட்டதால் வந்து சொல்கிறேன். அதாவது முன்னெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா வந்து டைவர்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஆணையும் பொண்ணையும் கூப்பிட்டு கேட்கணும் ஜி. ஆனால் அப்போ இருக்கிற சர்க்காஜி வந்து என் வாழ்க்கையில் நடந்தது நான் சொல்கிறேன் ஜி. என் சகோதரிக்கு நடந்தது சொல்கிறேன்.
ம் ம்
என் சகோதரியை கூப்பிட்டு விசாரிக்க கூட இல்லை. அந்த சர்க்காஜிக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னதால் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் எங்கள் அக்காவுக்கு வந்து விவாகரத்து கொடுத்துட்டாங்க.
ம் ம்
ஒரு லெட்டரில் வச்சு அமுச்சிட்டு அவன் மூணு முறை வந்து அந்த இடத்துல சொன்னதால் வந்து அது எப்படி ஜி விவாகரத்தாகும்?
ம்
அதுக்கப்புறம் என் எங்கள் அக்கா வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. அவன் ஒரு அரசாங்க ஊழியர்.
ம் ம் ம்
அரசாங்க ஊழியர் என்ன பண்ணுறான், அந்த இடத்துல அவன் வாங்குற சம்பளத்தை எல்லாத்தையும் வந்து அங்கங்கே காட்டிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், நான் மாதம் அஞ்சாயிரம் ரூபா தான் வாங்குறேன் கணக்கு காட்டுறான் ஜி. எங்கள் ஒரு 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 கணவரால் விடப்பட்ட ஒரு ஒரு பெண் வந்து எங்கே ஜி அலைய முடியும்? இவன் சேலரி ஸ்லிப் எங்கே எங்கே எல்லாம் அலைய முடியும்? இன்றைக்கி அதுதான் அதுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தார். தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். ஏன் ஒன்றுனா அவங்க சொத்துல உரிமை கோர்றதுக்கு கூட வந்து இந்த சட்டம் வழிவகுக்கும் போது வந்து நான் கேட்குறேன், அப்போ அந்த பெண்ணுக்கு கிடைத்த ஒரு நீதி தானே ஜி. இது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தெரியும். இன்றைக்கி சொத்து பிரச்சனையால் எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன சட்டமோ அந்த சட்டத்துக்குள்ளே போனால் உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிருமே. இன்றைக்கி கோர்ட்டில் கேஸு கோர்ட்டுக்கு நடையா நடைய வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்கள் குறிப்பாக இன்றைக்கி இந்த மாதிரி வச்சு ஒரு நிலத்தகராறு இன்றைக்கி பார்க்கணும். உலகத்தில் வந்து போனால் எங்கே போனாலும் நிலத்தகராறு இருக்கும், இல்லைன்னா வந்து சொத்து தகராறு இருக்கும். வேறு என்ன தகராறு இருக்கும் சொல்லுங்கள்? அதுக்கு எல்லாத்துக்கும் வழிவகுக்கிற மாதிரி இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அந்த முதலமைச்சருக்கு என்னுடைய சல்யூட்டு, பிரைம் மினிஸ்டருக்கு என்னுடைய சல்யூட். நான் வரவேற்கிறேன் ஜி. இது வந்து மாநிலம் ஃபுல்லாக வரணும். ஏன் ஒன்றுனா என்னை கேட்டேன்னா வந்து இந்த சட்டம் வந்து கொண்டு வரதுக்கு முன்னாடி வந்து மற்ற மாநிலத்துலலாம் பார்க்கணும். இங்கே வந்து திமுக வந்து இங்கே வந்து திமுக இந்த மாயை கிரியேட் பண்ணிட்டாங்க. இதுலேருந்து இஸ்லாமியர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டுட்டு வராங்க. நிச்சயமாக நீங்கள் உத்தரகாண்ட் வந்து பாருங்கள், அது வந்து உங்களுக்கு அது சரின்னு பட்டு தான் வந்து ஜி முள்ளுக்குள்ளே வந்து ஓப்பனாக சொல்லிட்டுங்களா, இது நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. இன்னைக்கு முத்தலாக் சட்டம் கொண்டு வந்ததால் எத்தனை பெண்களுடைய வாழ்வாதாரத்தை பிரைம் மினிஸ்டர் காப்பாற்றிக்கிறாருமா. ஆனால் சிலர் ஒன்றா சொல்லிக்கலாம், உண்மை சொல்ல போனீங்கன்னா அவன் உள்ளுக்குள்ளே சந்தோஷம்தான். இன்றைக்கி எவனாலேயும் வந்து எத்தனையோ வந்து தலாக்குன்னு சொல்ல முடியாது. அவன் உரிமைக்காக வந்து அவன் வந்து சட்ட ரீதியாக வந்து கோர்ட்டுக்கு போகணும். அங்கே உனக்கு நியாயம் கிடச்சுன்னா நீ வேறு கல்யாணமே பண்ண முடியும். இப்போ இந்த சட்டம் வந்ததால் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது தெரியுங்களா? நான் இதுக்கு ஒரு நன்றி கடனாவது என் பிரைம் மினிஸ்டர் சந்திக்கணும்னு நினைக்கிறேன். அவர் கையை பிடிச்சி நான் இது வரைக்கும் இறைவனை தவிர நான் வந்து எங்கேயும் தலை வணங்கினதில்லை, என் தாயை தவிர. அடுத்தது அவர் கையை பிடிச்சி என் தலையை வணங்கணும்னு நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறேன். பல லட்சம் பெண்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து முன்னேற்றியவர் இந்த பிரைம் மினிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கணும். அந்த நபிகள் நாயகம் அந்த இறைவனுடைய அருள் ஆசியம் வந்து இந்த இந்த modi அவர்களுக்கு இருக்குது. அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரி கிடையாது ஜி. அவர் இஸ்லாமியரோட நண்பன். உண்மையாக சொல்ல போனீங்கன்னா வந்து கடவுள் நேரில் அவதரிக்க மாட்டார்.
அப்போ அவர் வந்து கடவுளோட அனுகிரகம் பெற்று கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவர் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அவரை?
நான் எங்களில் எங்களில் ஃபரிஸ்டான்னு சொல்லுவேன் ஜி, புரியுதுங்களா? அந்த இறை தூதரால் அனுப்பப்பட்டவர் தான் ஜி இவர். பாதுகாப்பாக இருக்குது ஜி. இன்றைக்கி இந்த இஸ்லாமியர்கள்லாம் வந்து நான் உண்மையாலுமே சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் சில பிரச்சனைகள் இருக்குது, அது தீர்ந்துன்னா இன்றைக்கி அவங்களும் modi சைடு வந்துடுவாங்க. நான் இது சொல்ல விரும்பலை. அவங்கவுங்க சைடில் இருந்தெல்லாம் கோரிக்கை கேட்குறாங்க. இப்போ வந்து கேட்டால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் modi ஓகேன்றாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த பிரச்சனைன்றாங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் ஜமாத் ஆளுகிட்டையும் பேசியிருக்கிறேன், இங்கேயும் வந்து பேசினுக்கிறேன். அவங்களுடைய ரெண்டு பேருடைய கருத்தை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து நான் வந்து இந்த சைடில் இது நடக்குதுன்னு சொல்லும்போது உங்களுடைய கோரிக்கை சொல்லுங்கள், என்னுடைய மாநில தலைவர்கிட்ட அதை கொண்டு போகிறேன். என் மாநில தலைவர் மூலமாக நான் வந்து நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் கொண்டு போகிறேன்னு சொல்லி நான் வந்து வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், அதனால தான் என்னுடைய ஜமாத் ஆளுங்களாம் வந்து நீ bjp விட்டு வராத, என்ன எதிர்ப்புகள் வந்தாலும். ஆனால் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன் ஜி. நான் மக்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த bjp யில் வந்து ஒம்பது வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த ஒரு இஸ்லாமியரும் வந்து என்னை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, ஆனால் என்னை அடிக்கலை, என்னை வந்து கெட்ட வார்த்தையில் பேசலை. லட்சத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் வந்து இங்கே என்ன ஒன்றா தவறாக வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. bjp க்குள்ளே போனால் தான் வந்து முஸ்லீம்கள் போனாங்கன்னா கிடையே கிடையாது.
இப்போ bjp யில் ஒரு இஸ்லாமியர் சேர்றாருன்னா அவருக்கு வெளியே இருந்து பெரிய எதிர்ப்புகள் வருது.
கண்டிப்பாக
இஸ்லாமியர்கள் வந்து அவரை தாக்குறாங்க, பாஜகவுக்கு ஆதரவாக பேச முடியல, அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா?
யார் ஜி ஜி ஒன்றே ஒன்று தவறாக வந்து சித்தரிக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் மேலே அவதூறை பரப்புகிறாங்க. உண்மையாலுமே சொல்ல போனால் ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு அமைப்பில் இருக்கிறாங்க. உனக்கு அந்த சித்தாந்தம் பிடிச்சதால வந்து நீ அங்கே போகிற பயணிக்கிற. ஆனால் அதே நேரத்தில் எனக்கு இது பிடிச்சிருக்கிறதால இது பண்ணுறாங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு சம்பவமும் நடந்தால் நான் மசூதிக்கும் போகிறேன், நான் தர்காவுக்கும் போகிறேன், நான் சிலர் வந்து சந்திக்கிறேன், நான் தனியாக பைக்கில் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த வரைக்கும் எனக்கு எதிர்ப்பு குரல் வந்ததில்லை, எனக்கு ஆதரவு குரல் தான் வந்திருக்குது. இந்த இடத்துல நான் மறுபடியும் மறுபடியும் வந்து இது பண்ணுறேன். ஏன்னா வந்து bjp யில் வந்து இஸ்லாமியர்களுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து வந்து இது இல்லை. எனக்கு வந்து ஒன்று, எனக்குன்னு வந்து சுயமரியாதை இருக்குது ஜி. மரியாதை இல்லைன்னா நானே வெளியில் வந்துடுவேன். ஆனால் நான் போகிறதால தான் bjp க்கு நன்மைன்னா அது கிடையாது. தனி நபருக்கு வந்து அங்கே யாருக்குமே அந்த இது கிடையாது ஜி. எல்லோருமே ஒருங்கிணைந்ததால தான் வந்து இன்றைக்கி வந்து bjp அந்தளவு வளர்ந்துருக்குது. இன்றைக்கி மாநில தலைவர் அண்ணாமலை ஒவ்வொரு இடத்துலையும் சரி, இன்றைக்கி வந்து பார்க்க போனால் இன்றைக்கி இந்த மாநிலத்தில் வந்து எத்தனையோ தலைவர்கள்லாம் வந்து இன்றைக்கி இந்தளவு கொண்டு வந்து சேர்த்த அந்த அத்தனை தலைவர்களுக்கும் வந்து இந்த கிரெடிட் போகணும். எனக்கு எந்த இடத்துலையும் வந்து எங்கோ வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. நைஸாக வந்து ஒரு bjp க்குள்ளே போனால் இஸ்லாமியர்கள் அடிக்கிறாங்க இடிக்கிறாங்களாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது நான் எந்த இடத்துலையும் விவாதம் பண்ணத்துக்கு தயார். அதனால் தயவு செய்து வந்து islamiyar மேலே அவதூறு பரப்பாதீங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ பயணம் பண்ண அது உன்னுடைய சாய்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க ஜி. மேற்கொண்டு வந்து இதை தயவு செய்து வந்து மக்கள் மத்தியில் இதை போய் கொண்டு போய் சேருங்க. எது பண்ணாலும் எங்கே இருக்கிறோன்னு முக்கியம் இல்லை, எப்படி இருக்கணும்னு தான் முக்கியம். அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. அதனால் வந்து இது வந்து மக்கள் வந்து தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். தவறான சில இதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எதுவாக இருந்தாலும் நான் அவங்க இடத்துல வந்து சந்தித்து பேசுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அது எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி. நான் அதுக்குன்னு bjp க்குள்ளே வாங்கன்னு சொல்லி அதுக்காக போகல. உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
அப்படி bjp க்குள்ளே நான் ஒரு இஸ்லாமியராக இருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் எதுக்கு வந்து நீங்கள் bjp க்கு போயிட்டீங்க, உங்களுக்கு modi யை பிடிக்கும் அப்படின்றதுனால போயிருக்கீங்க. நான் எதுக்கு bjp க்கு வரணும்? நான் ஏற்கனவே திமுக எனக்கு ஆதரவாக இருக்காங்க, அதிமுகவுக்கு இருக்காங்க, அவங்களுக்கு நான் ஓட்டு போட்டு போகலாமே. நான் எதுக்கு புதுசாக ஒரு தேசிய கட்சிக்கு நான் எதுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நான் இஸ்லாமியராக இருந்தால் நான் கேட்குறேன்னா உங்களோட பதில் என்னவாக இருக்கும்?
யார் போய் bjp யில் வந்து சேருங்கன்னு சொல்லி கம்பல்சரி பண்ணலையே இது வரைக்கும்? நான் கேட்குறேன்
அப்போ என்னோட ஓட்டு islamiyar ஓட்டு உங்களுக்கு தேவை
ஜி. நான் ஒரே விஷயம் தான், இப்போ என் வீட்லேயே யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னா நான் bjp போடுன்னு சொன்னதே கிடையாது ஜி. நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், என் வீட்டில் இருக்கிறவங்களும் bjp ன்னு போடாது. உனக்கு யார் நல்லவன், நான் இன்றைக்கும் சொல்கிறேன், யார் நல்ல தலைவன், யார் உன் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு எதுவாக அவங்கள தான் நீ வந்து ப தேர்ந்தெடு. நான் இன்றைக்கும் சொல்கிறேன். ஏன்னா ஒன்று உனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதாவது மனுஷ தெரியும் ஜி யார் நல்லது பண்ணுறாங்க யார் கெட்டது பண்ணுறாங்கன்னு சொல்லி. இன்றைக்கி bjp யோட ஓட்டு சதவீதம்
இல்லை. தெரிஞ்சிருந்தால் அப்போ பாஜகவுக்கு தானே ஓட்டு போட்டிருக்கணும். அப்போ பெரும்பான்மையாக இவங்களுக்கு பாஜக கிடைக்கல, modi வந்து வெற்றி பெறல.
ஜி அதே
அது ஏன் அப்படின்னா சிறுபான்மையினருக்கு எதிராகவே பாஜக தொடர்ந்து செயல்பட்டு வருது, அதனால தான் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு.
அப்புறம் அப்புறம் எப்படி மூணாவது முறை ஆட்சிக்கு வந்தாங்க? அதுக்கு சொல்லுங்கள் பதில்.
அதான் பெரும்பான்மையை இழந்துட்டாங்க அவங்க அப்படின்றாரு.
நீங்கள் tamilnadu சார் ஒரு ஒரு மாநிலம் பிடிச்சின்னு வந்துட்டாங்க. இன்றைக்கி கேரளாவில் ஒரு எம்பி உங்களுக்கு தெரியும் கேரளாவில் எத்தனை சதவீதம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பக்கத்தில் போனீங்கன்னா வந்து இன்றைக்கி ஆந்திராவில் எந்த லெவலில் வந்து உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எல்லாமே வந்து எத்தனை தனி tamilnadu டில் ஒன்றும் வரலன்னு வந்து ஜி ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க.
ஆனால் tamilnadu ட்டில் ஒன்று கூட வரலையே.
இன்றைக்கி பர்சன்டேஜ் வைஸ் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க வந்து நோட்டாக்கு நிகராக பார்த்தவனுங்க இன்றைக்கி வந்து எங்களை பார்த்து அலறானுங்க. இன்றைக்கி உண்மையாலுமே எதிர்கட்சி யாருன்னு பார்ப்போம்னா bjp தான். இன்றைக்கி bjp ஆரம்பித்தது. இன்றைக்கி அதிமுக வந்து இப்போது எலெக்ஷன் வரதால முன்னாடி வந்து அவங்க எதிர்த்து குரல் கொடுத்துன்னு வராங்க. இத்தனை நாள் ஆரம்ப கட்டத்துலேருந்து வந்து போனால் bjp தான் மக்களுக்காக போராடிக்கிட்டு வருதுன்னு மக்கள் மற மறக்கலை.
சரி, உங்கள் மாநில தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணியிலான என்டிஏ கூட்டணி தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படின்றாரு. நீங்கள் அதை நம்புறீங்களா?
ஜி, நான் வந்து என்னுடைய இன்டர்வியூவில் வந்து என்னென்னா அவருடைய கருத்தை அந்த இடத்துல சொல்கிறார். நான் மறுபடியும் வந்து என்ன சொல்லியிருக்கிறேன்னா, என்னுடைய சொந்த கருத்தில் இன்னைக்கு இஸ்லாமியராக தனித்து போட்டி போடு, இன்னைக்கு வந்து அதிமுகவாக தனித்து போட்டி போடு, திமுகவாக தனித்து போட்டி போடு, திருமாவளவனா தனித்து போட்டி போடு, சீமான் ஆல்ரெடி தனித்து தான் போட்டிடுறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வலிமையை காட்டு, அப்போ தெரிஞ்சிடும் யார் எந்த வலிமை என்ன இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து உன் டிமாண்டை வை. என்னுடைய நான் ஜி நான் வந்து சிறுபான்மையை சேர்ந்தவன். இப்போ நான் வந்து என் சிறுபான்மை மக்களுடைய நலத்து நல்லது கெட்டதுக்கு தான் நான் கொண்டு போய் சேர்க்க முடியும் தவிர, எனக்கு நான் உங்களுடைய இதில் வந்து ஓபிசிக்கோ எஸ்சிக்கோ எஸ்டிக்கோ வந்து நான் ஃபைட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு பிரிவை அமைச்சு அவங்கவுங்க பார்த்துக்கிறதுக்கு தானே ஜி என்னை வச்சிருக்கிறாங்க. நான் என் மக்களை புறக்கணிச்சுட்டு உங்ககிட்ட வந்து கொடை பிடிக்கிறேன்னா அப்போ நாங்கள் சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்படி என்னன்னா அந்த தனித்து போட்டிட்டு ஏன் இஸ்லாமிய சகோதரர்களுக்காக வந்து நான் என்ன வந்து திட்டம் இருந்தாலும் எனக்கு இந்த எனக்கு இந்த இத்தனை பேர் நாங்கள் வந்து இத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கிறோம், எனக்கு இத்தனை ஏதோ வந்து எம்எல்ஏ பதவி கூட அமைச்சர் பதவி சொல்லி நான் கேட்டு போனேன்னா ஏன் இஸ்லாமிய சகோதரர்கள் நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் அரசியல் பண்ணத்துக்குலாம் இங்கே வரல. எனக்கு கொடுக்கப்பட்டது மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்த மாநில பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட்டு அங்கே நடக்கிற விஷயங்களை வந்து என்ன உங்களுக்கு தேவையோ அதை எங்களுக்கு முன்னாடி வந்து கொண்டு வாங்க, நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட கொண்டு போகிறோம் தான் என் மாநில தலைவரும் கேசவ ஜியை வந்து கொண்டு வந்தாங்க. இது நான் அந்த வேலையை தான் பண்ணி நிற்கிறேன் தவிர, நான் இன்னமும் என் சமுதாய மக்களை தான் போய் சந்திச்சு நிற்கிறேன் தவிர, அத்தாவுலா வந்து நேரடியாக வந்து இந்து சமுதாயத்துக்குள்ளே வந்து நல்லது பண்ணணும்னு வந்து அத்தாவுலாவுக்கு அவசியம் கிடையாது. ஏ கண்டிப்பா ஜி, கண்டிப்பா.
அதுக்கான தலைவர் இருக்காரு, அவர் போராடிக்குவாரு.
நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன், உன் வேலையை நீ சரியாக பண்ணு. இந்த இந்த ஆஃபீஸில் வந்தால் இந்த ஆஃபீஸ் சமாச்சாரம் தான் நீ பண்ணுவ, அதை விட்டு நீ எதிரில் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் போய் நீ வேலை செய்வியா? உன் டிபார்ட்மெண்ட்டை கரெக்டாக வை.
உன் முதுக முதல்ல பாரு.
கண்டிப்பா ஜி, தயவு செய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அதை வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி பண்ணால் வந்து எந்த இடத்துலையும் வராது. இன்றைக்கும் சொல்கிறேன், முதலமைச்சர் வந்து நீங்கள் போட்டாங்க இல்லையா, துணை முதலமைச்சர் வந்து அவங்க பையனை போடாமல் கூட்டணி கட்சிகள் கேட்டால் மூணு துணை முதலமைச்சரை போடலாம். அந்த மூணு துணை முதலமைச்சர் பண்ணால் இந்த tamilnadu டில் வந்து மூணு இடத்துல நீங்கள் வந்து போட்டிங்கன்னா ஜி, மொத்தம் இருக்கிற மாவட்டத்தை நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இன்றைக்கி பாலத்தை கட்டலாம், எங்கே கரண்ட் இல்லையோ அங்கே போய் இது பண்ணலாம், மலைவாழ் மக்களுக்கு நல்லது பண்ணலாம். என் துறையில் இது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி எடுத்துன்னு போய் முதலமைச்சர் பார்வையில் வச்சா ஒரு பட்ஜெட் எப்படி வரும் அந்த இடத்துல? அப்போ அது அதுக்கு உண்டான நிதி அங்கங்கே போகும். ஒருத்தனால சாதிக்க முடியாது ஜி, மறுபடியும் சொல்கிறேன், ஒருத்தனால சாதிக்க முடியாது. முதலமைச்சர் சொல்கிறது எல்லா இடத்துலையும் நுழைஞ்சு பார்க்க முடியாது. ஒரு ஒரு துறையும் அவர் வந்து க வந்து அந்த இடத்துல வந்து அங்கே வச்சோன்னா அப்போ அதுக்குன்னு ஒரு மூணு து துணை முதலமைச்சரை போட்டு அந்த மூணு துணை முதலமைச்சரை வந்து கூப்பிட்டு இன்றைக்கி நான் வந்து பார்க்க போனால் உதாரணத்துக்கு வந்து போனால் ஆர்எஸ்எஸ்லேயும் அதுதான் நடக்கும். எல்லாமே வந்து என்ன உட்காந்து டிஸ்கஸ் பண்ணால் அடுத்த வருஷத்துக்கு என்ன மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பண்ண முடியும், அடுத்தது வந்து இத்தனை பேர் இங்கே உறுப்பினராக இருக்கிறாங்க, ஏன்னா யாரையும் வந்து விழுந்தச்சு இது பண்ணல, இது இதோடைய முன்னேற்றம் தான் அவங்க வந்து பிளானிங். அந்த பிளானிங் இல்லாதால் தான் இங்கே tamilnadu தடுமாறட்டும். தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் இப்போ கூட சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்களே அண்ணாமலையில் வந்து கூட்டணி ஆட்சிங்கன்னு சொன்னால், கூட்டணி இருந்தாலும் வந்து நான் வந்து வரவேற்பேன், கூட்டணி இல்லைனாலும் நான் வரவேற்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக நின்று உங்களுடைய பலத்தை நிரூபிச்சுட்டு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அந்த மக்கள் குறையை போய் சட்டமன்றத்தில் வைங்க, அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்க. இதை நான் ஒரு தொண்டனா இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்.
நம்ம இந்த தேர்தலை பற்றி பேச ஆரம்பித்ததுனால அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, அரிட்டாப்பட்டி வந்து முதல்வர் செஞ்ச போகும்போது அங்கே கருப்பு கொடி ஏந்திலாம் இவர் போராட்டம், எதிர்ப்பான போராட்டங்கள்லாம் இருந்தது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இவர் உள்ளே போயிட்டு அங்கே போய் மக்களை பார்த்து அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள்லாம் எனக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரையாக கூட அதை பண்ணியிருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் ரெண்டே விஷயத்தில் முடிச்சிடுறேன். அரிட்டாப்பட்டி மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒம்பது மாதத்தில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து சுரங்கம் வரணும்னு சொல்லி கொட்டேஷனை கொடுத்து டெண்டரை விட்டு எல்லாமே பண்ணும்போது எதிர்ப்பு தெரிவிக்கலை. அமைதியாக இருந்துட்டு என்னென்னா, அது இன்றைக்கி மக்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனேயே, நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, மக் வந்து என்ன இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இடத்துல அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவங்களாம் போய் வந்து சந்தித்தாங்க மக்களை. நான் மக்களை பார்த்து கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் உங்களை சந்தித்தவங்க எடுத்த முயற்சி என்ன, யார்கிட்ட மனு கொடுத்தாங்க, யாரை சந்தித்தாங்க, அது கேளுங்க. இன்றைக்கி வந்து மாநில தலைவர் அண்ணாமலை கிட்ட போகும்போது அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, அந்த விவசாயிகளை வந்து கூட்டுக்கிட்டு கட்சி ஆளுங்களோட சேர்ந்து இன்றைக்கி வந்து பார்க்க போனால் கிஷன் ரெட்டி அமைச்சரை பார்க்குறாரு, அந்த துறை அமைச்சரை. அதுக்கப்புறம் அதை அது என்ன பண்ணுறாங்க, பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொண்டு போகிறாங்க. அப்போ இது வந்து நான் கேட்குறேன், இது கூட்டு முயற்சி தானே. அந்த விவசாயிகளும் அந்த மக்களும் வந்து இன்றைக்கி அண்ணாமலையும் இன்றைக்கி மினிஸ்டரோட சேர்ந்து க கிடைச்ச ஒரு வெற்றி தானே ஜி பார்க்க முடியும்.
வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
நான் கேட்குறேன், அதுக்கு முன்னாடி இந்த முதலமைச்சர் வந்து என்ன என்ன ஒன்றா வந்து இன்றைக்கி நான் முதலமைச்சர் நான் ஒரே வார்த்தை கேட்குறேன், உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் உங்கள் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் ஆத்மா கூட உங்களுக்கு இருக்கும், உங்களோட உங்கள் மனசாட்சியை உங்களை வந்து சாகடிக்கும்.
என்ன இந்த அளவுக்கு
ஏன்னா யாரோ ஒருத்தர் உழைச்ச உழைப்புக்கு நீங்கள் ஓடி போயிட்டு வந்து அந்த மக்களை சந்திச்சுட்டு என்னமோ நீங்கள் தான் அதுக்கு வந்து தீர்வு காண்டா மாதிரி நீங்கள் எங்கே போய் கொடுத்தீங்க? இன்றைக்கி வந்து இதே அண்ணாமலைக்கு வந்து அங்கே வெற்றி விழா வந்து பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அண்ணாமலை வந்து நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டார் டம்பர் அடிக்கலை. மக்களுக்கு நல்லது நடந்ததான் பார்த்தாங்க. நான் வந்து ஒரே விஷயம் கேட்குறேன், எவனோ பண்ண ஒரு வெற்றிக்கு உதாரணத்துக்கு வந்து என்ன சொன்னால், அதாவது ஒரு பிணத்துக்கு மேலே போடுற ஒரு மாலை மாதிரி, யா அதாவது ஒன்றுமே பண்ணாத ஒரு பிணத்துக்கு
இல்லை, நம்ம ஊர் சைடு ஒரு ப பழமொழி சொல்லுவாங்க, ஊராம் பெத்த பிள்ளைக்கு என் பேரை வச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
அதுவும் வச்சுன்னு தானே இருக்கிறாங்க, அதுவும் வச்சுன்னு தானே இருக்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோம் தானே ஜெயிலில் தூக்கி வச்சுட்டாங்க. தயவு செய்து வந்து அந்த அந்த மக்களுக்கு தெரியும் யார் இதுக்கு வந்து உண்மையாக வந்து குரல் கொடுத்தாங்க. இதை போய் வச்சுக்கிட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் போய் ஓட்டு கேட்குறாருன்னா சார், அதுக்கு நீங்கள் பிச்சை ஏற்றுலாங்க. அது ஏன் ஒன்றா இதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த ஆட்சி வந்தது வந்து ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் என்ன சொன்னார், இது சிறுபான்மை போட்ட பிச்சைன்னு வந்து சொன்னாங்க. அந்த பிச்சையில் வாழ்க்கை நடத்துறீங்களே. நான் என்ன கேட்குறேன்னா, மக்களுக்கு நீங்கள் வந்து சொன்ன திட்டங்களை வச்சுட்டு நீங்கள் ஓட்டு கேட்டிங்கன்னா ஓகே, நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டேன்னு சொல்லி ஓட்டு கேட்டிங்கன்னா வந்து ஓகே. இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இத்தனை ஆயிரம் பேர் இன்றைக்கி வந்து போனால் ஜாக்டோ ஜியோவில் வந்து போனால் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கு வந்து பென்ஷன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு வந்தாங்க, இது வரைக்கும் கொடுக்கல. இன்றைக்கி வந்து போனால் டிரான்ஸ்போர்ட் வந்து பதிமூணாயிரம் கோடி கிட்ட வந்து கடனில் போயிருக்குது, அது வந்து அவங்க வந்து பண்ணலை. இன்றைக்கி மின்சாரத்துறையில் வந்து போனால் எத்தனை வேக்கண்ட் இருக்குது வந்து அதுக்கு வந்து அவங்க வந்து போடலை. இன்றைக்கி டாக்டர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்றி தரேன், இவங்களுக்கு வந்து பர்மனெண்ட் ஆகணும்னு சொன்னாங்க, அது வந்து அவங்க வந்து பண்ணலை. இன்றைக்கி வந்து கடனில் வந்து அஞ்சு சவரன் வச்சா வந்து அது நீட்டுன்னு அதை வந்து பண்ணலை. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து விலைவாசி ஏற்றுனீங்க.
ப்ராப்பர்ட்டி டேக்ஸை ஏற்றுனீங்க, கரண்ட் பில்லை ஏற்றுனீங்க, இன்றைக்கி டாஸ்மார்க்கில் விலை ஏற்றுனீங்க, எல்லாமே வந்து நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு நீங்கள் போய் அந்த இடத்துல வந்து மக்கள் மத்தியிலேருந்து நான் வந்து சார் கேவலத்துலையும் கேவலமான ஒரு செயல் சார். கேவலத்துலையும் உன்னுடைய ஆட்சியில் பண்ண அந்த முன்னேற்றங்களை வச்சு நீ ஓட்டு கேட்டேன்னா நான் ஒத்துப்பேன் சார், நீ சீமானுன்னு சொல்லி.
சீமான்
நான் இந்த சீமானை சொல்ல சார், முதலமைச்சரை சொல்கிறேன். ஆனால் அங்கே போயிட்டு யாரோ ஒருத்தர் பண்ணதுக்கு போய் நீ போய் ஓட்டு கேட்டேன்னா அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும் சார்.
முதலமைச்சர் ஒரு சீமான்றீங்களா?
அவருடைய
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அவர் ஆனால் இந்த விஷயத்தை சிரிக்காம தான் சொல்றாரு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் திமுக தான் ஆட்சி அமைக்க போகிறது. அதை மக்களே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த ஆட்சியை. எதிர்கட்சியினர் தான் வந்து அவங்களோட வயித்தெரிச்சல் தாங்க முடியாமல் இந்த மாதிரிலாம் புலம்பிகிட்டு இருக்காங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்றாங்க.
ஒரு ஸ்டேஜில் அவர் பேசுனது நோட் பண்ணியிருப்பீங்களா, பார்த்தீங்களா? மத் மாநில அரசாங்கம் அனுமதி இல்லாமல் மத்திய அரசாங்கத்தால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல தான் அவர் குரல் கொடுத்தாரு. இன்றைக்கி நான் கேட்குறேன், அந்த மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து நியாயத்தையும் நீதியும் வாங்கி கொடுத்தவர் ஏன் பரந்தூரை விட்டீங்க? ஏன் பரந்தூர் மக்களை வந்து இன்னைக்கு தொள்ளாயிரம் நாளுக்கு மேலே வந்து போராடுறேன், ஏன் அந்த பரந்தூர் பக்கம் முதலமைச்சர் போக மாட்டேன்றாரு? அப்போது ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறாரா? அப்போ பரந்தூர் மக்களை மக வந்து இப்போ முதலமைச்சர் புறக்கணிக்கிறாரா? அவங்களுடைய வேதனையை அவர் வந்து தீர்த்து வைக்க மாட்டாரா? அவருக்கு நியாயம் கிடைக்காதா? இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நீ வந்து இது நான் கொண்டு வர மாட்டேன் அப்படி வந்துச்சுன்னா என் பதவியை ராஜினாமா சொன்ன இந்த முதலமைச்சர் பரந்தூரில் அந்த வார்த்தையை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
அண்ணாமலை வந்து பரந்தூர் விமான நிலையம் வராதுன்னு அவர் சொல்லிட்டாருன்னா இவர் இந்த வார்த்தையை சொல்வார்.
ஆக மொத்தத்தில் வந்து பார்க்க போனால் வந்து இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் மாதிரி சொன்ன மாதிரி தான் ஸ்டிக்கர் அரசாங்கம். இதுதான் என்னுடைய மாநில தலைவர் சொல்கிறாரு. என்னென்னலாம் திட்டம் கொண்டு வராரோ வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் நல்லா விளக்கமாக தான் சொன்னீங்க. யாரோ பெத்த பிள்ளைக்கு இவர் பேர் சூட்டுறாரா? ஆனால் அப்படி தான் சொல்லுவேன். வேறு இந்த இடத்துல சொல்லத்துக்கு இல்லை. உண்மையிலுமே அந்த மக்களுக்கு தெரியும். அந்த மக்கள் நியாயமான தீர்ப்பை வழங்குவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இதை நான் கோரிக்கையாக வைக்கிறேன்.
சத்யராஜ் அவரோட பொண்ணு, சத்யராஜ் எப்பவுமே பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஆள் அவர் நபர். அவரோட பொண்ணும் அதே மாதிரி அண்ணாமலை சில கேள்விகளை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக வச்ச கேள்விக்கு இவங்க பதில் கொடுக்குறாங்க. மணிப்பூரில் நடந்ததுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அதெல்லாம் கேள்வி வச்சாங்க. ஆனால் அதை தொடர்ந்து இப்போ பார்க்கும்போது திமுகவில் போய் தன்னை இணைத்து கொண்டார். அவர் வந்து இப்போ திமுக நபராக மாறிருக்காங்க சத்யராஜ் மகள். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? திமுக கிடைத்த ஒரு பலமாக பார்க்குறீங்களா?
இல்லை, திமுகவில் வந்து பெண்களுக்கு வந்து உண்மையிலுமே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு கட்சி ஜி, அதில் மாற்று கருத்து கிடையாது. பாருங்கள், நேற்று கூட நைட்டு ஈசிஆரில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நல்ல வேளை அந்த திமுக கூடி தெரியலன்னு வச்சுங்களேன், இவங்க இருபத்தஞ்சாந்தேதி ஏதோ சம்பவம் நடந்தது, அதை மூடி மறைக்க பார்த்தாங்க, வெளியில் வந்துச்சு. இன்றைக்கி அந்த நடுவில் அந்த பெண்கள் கதறினது வந்து பார்த்துருப்பீங்க. அண்ணா நகரில் ஒரு பாலியல் விஷயம் நடக்கும்போது வந்து கூப்பிட்டு வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணோட அப்பாவை அம்மாவை அடித்து எந்த மாதிரி பண்ணாங்கன்னு வந்து உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த ஒரு விஷயம் வந்து தெரியும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இது. ஏன்னா அந்த பாதுகாப்பான இடத்துல சத்யராஜ் வந்து அவங்க பொண்ணை வந்து பாதுகாப்பான இடத்துக்கு தான் அமைச்சிருக்கிறார். இதை நான் வரவேற்கிறேன்.
உண்மையிலுமே உங்கள் பொண்ணு பாதுகாப்பாக தான் சார் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேடையில் ஏறினீங்கன்னா வந்து நான் என்ன ஒன்று சொல்கிறேன்னா, சத்யராஜ் வந்து கண்ணை மூடிக்கிறாருன்னு நினைக்கிறேன், கண்ணை திறந்து பார்க்கட்டும். ஏன்னா நான் விமர்சனம் பண்ண விரும்பல, ஏன்னா அவருடைய விருப்பம் அந்த கட்சியில் போய் சேர்றதால. எதனால் இந்த பாயிண்ட் எல்லாம் கூட நான் வச்சேன்னா இதோட இன்னும் நிறைய விஷயத்தை வந்து சொல்ல முடியும்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்செல்லாம் கேட்க அப்படியே காதுல தேன் வந்துருக்கு.
ஏன்னா கண்டிப்பாக சார், அதெல்லாம் வந்து எப்படின்னா வந்து அதாவது அது ஒரு திருக்குறள்னு சொல்லுவாங்க அந்த பழமொழி இல்லையா, அந்த மேடையில் இருந்தால் ரசித்து கேட்க வாய்ப்பு வந்து சத்யராஜ் பொண்ணுக்கு கிடைக்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா பாதுகாப்பான ஒரு கட்சியில் போய் பாதுகாப்பாக இருக்கிற அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
ஜெய்ஹிந்த் ஜி.